ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்ன்ற ஒரு இதில் தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். நாங்கள் சனிக்கிழமையே பார்த்திங்கன்னா தோட்டத்தில் தான் இருந்தோம். வெள்ளிக்கிழமை நைட்டு தான் போயிருந்தோம். சனிக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் தக்காளி தொக்கு தான் ரெடி பண்ணின்னு இருந்தோம். எப்போவுமே தோட்டத்துக்கு போனேன்னா நான் குக்கிங் அந்த அளவுக்கு பண்ண மாட்டேன். இந்த ஆண்டி தான் வந்து எல்லாமே பண்ணி தருவாங்க. நாங்கள் ஒரு வாரம் இருந்தாலும் இவங்களோட ப்ரிப்ரேஷன் தான் இருக்கும். அன்றைக்கி அதே மாதிரி தான் போயிருந்தோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பொங்கலும் தக்காளி தொக்கும் அவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் சும்மா இந்த கட் பண்ணுறது அதெல்லாம் தான் பண்ணின்னு இருந்தோம். நாங்கள் எல்லோரும் போன பிளானே பார்த்திங்கன்னா, ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன், மாமா பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்ட்டு. அவங்களுக்கு அம்மா அவங்க விருந்து வச்சாங்க. சரி, நம்ம என்னதான் பெங்களூரில் வச்சாலும் வீட்லேயே சும்மா சாப்பிட்டு அதுக்கப்புறமா டிஸ்பர்ஸ் ஆகிடுவோம். அதே தோட்டத்தில் என்ன பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்றதுக்காக அம்மா அவங்க தோட்டத்தில் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால நாங்கள் பார்த்திங்கன்னா ஃப்ரைடேவே கிளம்பிட்டு இருந்தோம். சாட்டர்டே யாருமே வரல, அம்மா கூட வரல. ஆனால் தம்பி பொண்டாட்டி, மாமி, நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். அதனால அவங்க பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் வந்து குளிச்சுட்டு சனிக்கிழமை இல்லையா விளக்கேற்றிடலான்ட்டு பூவெல்லாம் வாங்கின்னு வர சொல்லிட்டு பூஜை சாமான் எல்லாம் துலக்கி ஃபோட்டோ எல்லாமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூ போட்டு விளக்கேற்றிக்கினேன். எங்கே இருந்தாலும் பூஜை பண்ணாதான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால எங்கேயுமே நல்லபடியாக சாம்பிராணி எல்லாம் ஏற்றி வச்சு பூஜையை முடித்தேன். பூஜை முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்துட்டேன். நான் ஃபஸ்ட்டே அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், நான் பூஜை முடிச்சுட்டு வர லேட்டாகும், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால பசங்க எல்லாருமே சாப்பிட்ருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து சாப்பிட உக்காந்தேன். மாமி தான் வந்து பரிமாறின்னு இருந்தாங்க. நம்ம வீட்டில் என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த தோட்டத்தில் செய்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல பார்த்திங்கன்னா 5 இட்லியுமே சாப்பிட்டுடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி பசங்களுக்கு பொங்கல்னால அந்த அளவுக்கு பிடிக்காது தம்பி பசங்களுக்கு. ஆனால் இந்த பொங்கலை வந்து நல்லா சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த தோட்டத்தில் எது செஞ்சாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நானும் பொறுமையாக உட்காந்து அப்படியே பேசினே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காவும் முருங்கைக்கீரை பொரியல் தான் வந்து சொல்லியிருந்தேன். அதனால சரி, எப்போவுமே அங்கே போனேன்னா நான் வந்து இந்த இங்கிலீஷ் காய்கறி அதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேன். ஏன்னா அந்த நாட்டு காய்கறிங்க இதெல்லாம் கிடைக்குதோ அது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால அந்த மாதிரி தான் மெனு பிளான் பண்ணிப்பேன். இந்த ஊருங்க பக்கம் இந்த முள்ளு கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால அதில் எண்ணெய் கத்திரிக்காய் வைக்க சொன்னேன். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து பறிச்சின்னு வந்து செய்யலாம் முருங்கைக்கீரை. அதனால முருங்கைக்கீரை பொரியல் பிளான் பண்ணோம்.
இப்படி தான் வந்து எப்போவுமே ஊருக்கு போனால் ஒரு இது இருக்கும். சரி, முருங்கைக்கீரையை உருவி கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்விம்மிங் பூல் ஆட போகலான்றதுக்காக அதை தான் க்ளீன் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்து ஸ்விம்மிங் பூல் இறங்கிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா தண்ணிலையும் ஆடல, நைட்டு முழிச்சுன்னு இருந்தேன், அவ்வளோதான். அதில் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டாங்க, அதெல்லாம் கூடமே சாப்பிடல. இருந்தாலும் தண்ணியில் ஆடி ஐஸ்கிரீம் சாப்பிட்ட எல்லாருமே நல்லா இருந்தாங்க. அது பார்த்த எனக்கு தான் வந்து உடனே தொண்டை வலி வந்துடுச்சு. உங்களுக்கு வாய்ஸ் கேட்கும்போதே தெரியும், வாய்ஸே வந்து சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறமா ஊஞ்சல் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த உட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து காய வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே லஞ்சுமே ரெடி ஆகிடுச்சா. நாங்கள் வந்து களி, அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, முருங்கைக்கீரை, ரசம், சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் ரவுண்டாக அந்த கல் மேலேயே உக்காந்து சாப்பிட்டோம். என் வீட்டுக்குள்ளவே வந்து நம்ம எப்போவுமே இங்கே அப்படி தானே சாப்பிட்றோம். அதனால் அங்கே போனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான், வெளியில தான் சுற்றின்னு இருப்போம். அதனால இந்த கல் மேலேயே தான் லஞ்சையும் சாப்பிட்டோம். லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் பஜ்ஜி போட்டு டீ வச்சுருந்தேன். அதை வந்து கேப்சர் பண்ணல. அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாயங்காலமே, சனிக்கிழமை சாயங்காலமே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. நைட்டு டின்னருக்கு வந்து எப்போவுமே லஞ்சு தான் சாப்பிடுவோம். இல்லை, ஏன்னா அந்த இடத்துல போய் டிஃபன் செய்கிறதெல்லாம் கஷ்டம் இல்லையா? அதனால டைரெக்டாக உருளைக்கிழங்கு வறுத்துட்டு சாதம், ரசம், அதுக்கப்புறமா பருப்பு தக்காளி வந்து கடைஞ்சிருந்தோம். எல்லாருக்குமே பருப்பு தக்காளினா ரொம்ப பிடிக்கும். டின்னர் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து ஆட வந்துட்டோம். பசங்க எல்லாருமே சேர்ந்தோன்னா ஒரே ஆட்டம் பாட்டமாக தான் இருக்கும். ஆனால் பெரியவங்க யாருமே இன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாட்டாங்க, இப்படி தான் செய்யணும், இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு. அவங்களுமே சில நேரம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதனால எங்களுக்கு அந்த எந்த ஒரு இதுவும் இருக்காது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். சின்னவங்க பெரியவங்கன்ட்டுலாம் இருக்காது, எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக தான் விளையாடுவோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆடினாங்களா, அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு டின்னரை முடிச்சிடலாம், அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரீயாக இருக்கலான்றதுக்காக 8 மணிக்கு எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பசங்களுக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்களுமே உக்காந்து சாப்பிட்டோம். மெயினாக பார்த்திங்கன்னா இந்த இலையில சாப்பிட்றதுனால பெருசாக சாமான் கழுவுற டென்ஷன் இருக்கிறது இல்லை. கடகடன்னு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ரியல் ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணோம். சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உக்காந்துருந்தோமா. அண்ணாங்கெல்லாம் கிண்டல் பண்ணியிருந்தாங்க, சும்மா உட்காரவா நம்ம வந்தோம், எதுக்கு எல்லாம் சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்களா. அதனால உடனே ஆமாம் நம்ம சும்மா உட்கார வரல, ஆட தான் வந்தோம், வாங்க ஃபஸ்ட்டு நீங்கள் ஆடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தான் ஃபஸ்ட்டு ஆட வச்சோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நான் வரல நீ வரலன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட கான்ட்ரிபியூஷன் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட்லேருந்து எல்லாருமே ஜாலியாக ஆடின்னு இருந்தாங்க. இவங்க தான் வந்து எங்கள் பெரிய அண்ணா டான்ஸ் போடுறாங்க. அவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருப்பாங்க. எல்லாருமே ஒன்றா சேர்ந்தோன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நிஜமாக இப்போ நினச்சா கூட ரொம்ப ஸ்வீட் மெமோரிஸாக தான் இருக்குது.
அண்ணாங்க எல்லாருமே ஆடினாங்களா, அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஆடினோம். இது ஆடும்போது தான் பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கும்ன்றதுக்காக யார் ஜெயிக்கிறாங்களோ லாஸ்ட்டில் கிஃப்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால பசங்க எல்லாருமே இன்னும் கொஞ்சம் ஜோஷாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட்டில் ரேகா தான் ஜெயிச்சா. அதனால ரேகாக்கு பார்த்திங்கன்னா இப்படி ஷால் போட்டு காசு கொடுத்து சும்மா ஒரு ஜாலிக்காக தான் இது எல்லாமே பண்ணோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஆடுறது. டைம் பார்த்திங்கன்னா 12 மணி ஆகுது. இருந்தாலும் இந்த பசங்க யாருமே தூங்கலை. அந்நேரத்துக்கு ஸ்விம்மிங் பூலில் ஆடலான்னு சொல்லி சொன்னாங்களா. ஆனால் பசங்க எல்லாருமே ஆடலான்னாலும் இந்த பெரியவங்க கூட இருந்தால் கூட யாருமே வேணான்னு சொல்லலை, எல்லாருமே ஆடலான்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஜாலியாக ஸ்விம்மிங் பூல் கிட்டே போனோம். ரொம்ப குளிராக இருந்துச்சான்ட்டு இருந்த இலை எல்லாமே பற்ற வச்சிட்டோம். அது எல்லாமே ஃபயர் கேம்ப் மாதிரி நல்லா இருந்துச்சு. பசங்க எல்லாருமே ஸ்விம்மிங் பூலில் இறங்குனாங்க. காலையிலேருந்து ஒரு பலாப்பழம் அப்படியே இருந்துச்சு. எங்கள் அண்ணா எடுத்துன்னு வாங்க அதை கட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, அதை தான் எடுத்துன்னு வந்து கட் பண்ணி கொடுத்தாரு. அந்த பலாப்பழம் அந்நேரத்துக்கு கூட யாருமே விடல, எல்லாருமே சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. அந்த கொட்டை எல்லாமே வந்து சுட்டு எடுப்பாங்க இல்லையா, சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த கொட்டையும் அதுக்குள்ளே போட்டு நெருப்பில் போட்டு சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பசங்களுமே ஸ்விம்மிங் பூலில் இறங்கி கொஞ்சம் நேரம் ஆடின்னு இருந்தாங்க. நாங்கள் படுக்கவே பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி தான் ஆயிட்டிருக்கும், 2, 2:30 ஆயிட்டிருக்கும் எல்லாருமே செட்டில் ஆகிறதுக்கு. அது கூட காலையில் ஏஞ்சி வேலை செய்யணும், சமைக்கணும், இப்போ கொஞ்ச நேரமாவது படுத்தாதான்னு சொன்ன பிறகு தான் வந்தாங்க. அது வரைக்குமே நல்லா ஆடின்னு இருந்தாங்க. இது வந்து மறுநாள் காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, உளுத்த வடை, அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி குழம்பு தான் வந்து வச்சுருந்தோம். அதை தான் வந்து ரெடி பண்ணின்னு இருக்கோம். நேற்று வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இதுதான் வந்து ஊஞ்சலாக ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு, ஆடவும் சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல வச்சுருந்தது ரொம்பவே ஜாலியாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட் ஒரு சைடு ரெடி ஆகினே இருந்துச்சு. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இந்த பசங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய கிளிப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா பசங்க தான் எடுத்திருக்கிறது. இந்த கிளிப்பிங் வந்து பசங்க எடுத்திருந்தாங்களா, பார்க்க அழகாக இருந்துச்சு, அதனால தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
காலையில் எல்லாருமே இளநீர் குடித்தோம். எனக்கு அதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால நான் வந்து குடிக்காமலே இருந்தேன். அண்ணா அதுக்கப்புறமா கூப்பிட்டாங்க, இளநீர் குடிப்பேன் வான்ட்டு. அண்ணா வாய்ஸ் இப்படி இருக்குதுன்னா பரவாயில்ல மாத்திரை போட்டுக்கலாம் குடிமான்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறமா நானுமே இளநீர் குடித்தேன். ஆனால் நான் குடித்தது வந்து அம்மா கிட்ட சொல்லவே இல்லை. சைலண்ட்டாக வந்து வேலை செஞ்சுன்னு இருந்தேன்னா அம்மா வந்து இளநீர் எடுத்துன்னு வந்து என்னம்மா கொஞ்சோண்டு குடி, ரொம்ப குடிக்காதன்னு சொன்னாங்களா. அதை சொல்லியிருந்தேன். நான் ஏற்கனவே குடிச்சிட்டு வந்துட்டேம்மா, நீங்கள் குடிங்கன்னு சொல்லின்னு இருந்தேன். அதை தொண்டை அப்படி வச்சுன்னு குடிச்சிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு திட்டின்னு இருந்தாங்க. உளுத்த வடை போடுறதுல நான் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட். அதனால என்னை தான் வந்து போட சொல்லியிருந்தாங்க. உளுத்த வடை தான் போட்டு கொடுத்துன்னு இருந்தேன். ஒரு பக்கம் கேம்ஸ் ஆடின்னு இருந்தாங்க. நம்ம வீட்டில் செஞ்சால் இந்த பசங்களுக்கு சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அங்கே பாருங்கள், அப்படியே தட்டோடு எடுத்து வச்சுன்னு உக்காந்துருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. சரி எப்படியோ ஒன்று சாப்பிட்டா போதுன்ற மாதிரி நாங்களும் கண்டுக்கல விட்டுட்டோம். அந்த தட்டு கொடுக்கும்போது ஒரே வடை கூட அந்த தட்டில் இல்லை. எல்லாருமே சேர்ந்து காலி பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. நாங்களுமே உளுத்த வடை வெளில வந்து போட்டோம். அதுக்கப்புறமா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உள்ளே வந்து அண்ணி எல்லாருமே பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி வச்சுன்னு இருந்தாங்க. இட்லியுமே ரெடி ஆனதுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வேலை செய்கிற கஷ்டமே தெரியறதில்ல. ஏன்னா ரொம்ப ஓப்பனான இடம் இல்லையா, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கவே எத்தனை பேர் இருந்தாலும் அந்த இது இருக்காது. அதே சின்ன வீட்டில் நம்ம செய்யணும்னா இவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் எல்லோரும் ஒரே இடத்துல இருக்கிறதுனா கொஞ்சம் ரொம்ப எனக்கு கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகுற மாதிரி இருக்கும். அதே இது ஓப்பன் பிளேஸ்ன்றதுனால பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை. எப்படி வேலை செஞ்சோம் எப்படி இருந்தோன்றதே அந்த அளவுக்கு ஃபீல் இல்லை. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பொண்ணு மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு உட்கார வச்சுட்டு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எல்லாருமே இப்படி வெளியில் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டாங்க. நாட்டிக்கோழி குழம்பு இல்லையா, அதான் சொல்கிறேனே, ஊரில் எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். அப்படி தான் அதுவும் அடுப்பில் வர செஞ்சது இல்லையா, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எல்லோரும் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. லஞ்ச் வேலை முடியறதுக்குள்ளவே பாய் வந்துட்டாங்க. அவங்க அவங்க வேலையை செஞ்சுன்னு இருந்தாங்க. வந்ததுமே ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா போட்டு வெயிலில் வச்சுட்டு இருந்தாங்க. ஃபிஷ்ஷு அவ்வளோ சூப்பராக இருந்தது வெயிலில் வச்சு அவங்க வறுத்து கொடுக்குறதுக்கும் சுட சுட சாப்பிட்றதுக்கும்.
மத்தியானம் லஞ்ச் மெனுன்னு பார்த்தீங்கன்னா mutton biryani, chicken pepper fry, அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை, தயிர் பச்சடி, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்வீட் செஞ்சுருந்தாங்க. அதுதான் வந்து மத்தியானம் லஞ்ச் மெனு. எல்லாமே வந்து அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் செஞ்சது வெறும் ரச சாதமும் புதினா சட்னி மட்டும்தான் ரெடி பண்ணியிருந்தோம். அதை ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாருமே மறுபடியும் ஸ்விம் பண்ண வந்துட்டோம். ஏன்னா நமக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லை, எல்லாமே பரிமாறத்துலேருந்து எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துடுவாங்க. அதனால எல்லாருமே வந்து தண்ணியில் இறங்கியாச்சு. இங்கே ரொம்ப நேரம் ஆடின்னு இருந்தோம். தண்ணியில் ஆடினா ரொம்ப பசி எடுத்துக்கோ. அதனால பசங்களை யாருமே நாங்கள் கூப்பிடல வாங்கன்னு சொல்லிட்டு. அவங்களே பார்த்திங்கன்னா உஷாராக அங்கே வாசனை வர வர ஒரு ஒருத்தராக கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அண்ணிங்க மட்டும்தான் லாஸ்ட்டாக வந்தாங்களா, அவங்க லோரேக்கா, அதுக்கப்புறமா மாமி, இவங்க மட்டும்தான் ஆடின்னு இருந்தாங்க. மீதி பேர் எல்லாருமே தானே ஏஞ்சி போயிட்டாங்க. நாங்கள் அதை தான் பேசி கிண்டல் அடிச்சுன்னு இருந்தோம். நைட் எவ்வளோ நேரம் கூப்பிட்டோம், போதும் போய் தூங்கலாம், கொஞ்ச நேரமாவது தூங்கினா தான் காலையில் ஏஞ்சி வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இப்போ காலையில் யாருமே சொல்லலை, அவங்களே ஏஞ்சி ஒரு ஒருத்தராக போய் ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து ஷவரும் இருக்கிறதுனால அவங்க அங்கேயே கொஞ்சம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ரெடி ஆகிட்டு வந்தோம். வரதுக்குள்ளே பந்தி ரெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தருக்கா சாப்பாடு பரிமாறிட்டு டின்னர் லஞ்சை வந்து முடித்தோம். அதை வந்து போடுற பிஸியில் ஷூட் பண்ணவே இல்லை. அதான் சொல்லியிருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து அதை எடுக்கவே இல்லையேன்னு மனசில் நினச்சேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரியாணி பாருங்கள், நல்லா உதிரி உதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவங்க செஞ்சு கொடுத்தவங்க இவங்க வந்து வாணியம்பாடியே தான். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி அவங்களே கழட்டி கொடுத்துடுவாங்க. அதனால நமக்கு பெருசாக டென்ஷன் இருக்காது. ஏன்னா இதுதான் வந்து பெரிய விஷயமே, எல்லாருக்குமே கரெக்டாக பீசஸ் போகணுன்ட்டு இல்லையா? அவங்களே கழட்டி கொடுத்துட்டு தொட்டு ஈஸியாக இருந்தது. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா 6 மணிக்கா பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்றா கிளம்பிட்டோம். எல்லோரும் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, எல்லாருமே கிளம்புறோமேன்ற மாதிரி. எல்லாருக்கும் எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லையா, அதனால கிளம்பி வந்துட்டோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்தி.